வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கொல்ல ஈரான் சதி. ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது தாக்குதல், போரின் புதிய கட்டம் தொடக்கம் என இஸ்ரேல் அறிவிப்பு. லெபனானில் இஸ்ரேலிய போர் விமானங்கள் தொடர் தாக்குதல். அடுத்த வாரம் அமெரிக்கா செல்லும் ஜெலன்ஸ்கி. ரஷ்யாவிற்கு எதிராக இந்திய ஆயுதங்களை பயன்படுத்தும் உக்ரைன். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பிற உயர் அதிகாரிகளை படுகொலை செய்ய ஈரான் மேற்கொண்ட சதித்திட்டத்தில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் இஸ்ரேலிய பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு சேவைகள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலிய போலீஸ் மற்றும் உள்நாட்டு உளவுத்துறை அந்த நபர் ஈரானுக்கு இரண்டு முறை கடத்தப்பட்டதாகவும் பணிகளை மேற்கொள்ள பணம் பெற்றதாகவும் தெரிவித்துள்ளன. அடையாளம் தெரியாத சந்தேக நபர் கடந்த மாதம் கைது செய்யப்பட்டதாகவும் இஸ்ரேலிய பிரதமர் உட்பட பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் இஸ்ரேலின் உள்நாட்டு பாதுகாப்பு நிறுவனமான சின்பெட்டின் தலைவர் உள்ளிட்ட உயர்நிலை தலைவர்களை படுகொலை செய்ய சதித்திட்டம் தீட்டினார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானில் நடந்த சந்திப்பில் ஈரானிய உளவுத்துறை முகவர்களிடம் இஸ்ரேலில் பயங்கரவாத நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இஸ்ரேலியரிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் நெதன்யாகு, பாதுகாப்பு மந்திரி ஜோவ் கெலண்ட் மற்றும் சின்பெட் தலைவர் ரோனென் பார் ஆகியோரை படுகொலை செய்ய சதித்திட்டம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விசாரணையின்படி ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஈரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதற்கு பழிவாங்கும் வகையில் இஸ்ரேலிய முன்னாள் பிரதமர் நப்தலி பெனண்ட் மற்றும் பிற பொது நபர்களையும் படுகொலை செய்ய பரிந்துரைக்கப்பட்டது என்றும் தெரியவந்துள்ளது. லெபனான் நாட்டிலுள்ள ஹிஸ்புல்லா இலக்குகள் மற்றும் உட்கட்டமைப்புகள் மீது இஸ்ரேல் போர் தொடுத்துள்ளது. இதுபற்றி இஸ்ரேல் பாதுகாப்பு மந்திரி ஜோவ் கலண்ட், போரின் புதிய கட்ட தொடக்கத்தில் நாங்கள் இருக்கின்றோம், எங்களுடைய கவனம் வடக்கு எல்லையில் செலுத்தப்படும் என உறுதியுடன் தெரிவித்துள்ளார். மேலும் அந்த பகுதியில் வளங்களையும் படைகளையும் ஒதுக்கியுள்ளோம். எங்களுடைய திட்டம் தெளிவாக இருக்கிறது. இஸ்ரேலின் வடக்கு பகுதி சமூகத்தினரை அவர்களுடைய சொந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக திருப்பச் செய்வதற்கான பணிகள் உறுதி செய்யப்படும். இதற்கு பாதுகாப்பு சூழ்நிலை நிச்சயம் மாற்றப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இஸ்ரேல் பாதுகாப்பு படை எக்ஸ் ஊடகத்தில் வெளியிட்ட செய்தியில் ஹிஸ்புல்லாவின் திறன்களை குறைப்பதற்காக லெபனானில் அவர்களுடைய உள்கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. பல தசாப்தங்களாக பொதுமக்களின் வீடுகளை ஆயுதங்களை பதுக்கி வைக்கும் பகுதிகளாக மாற்றி வைத்தும் அவற்றுக்கடியில் சுரங்கங்களை அமைத்தும் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தியும் தெற்கு லெபனான் பகுதியை ஒரு போர் மண்டலம் போல் மாற்றி வைத்துள்ளார்கள் ஹிஸ்புல்லாக்கள். போர் இலக்குகளை எட்டுவதற்காக நாங்கள் செயல்பட்டு வருகின்றோம் என்றும் அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் கடந்த சில மணத்தியாலங்களாக தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லா இலக்குகளை தொடர்ந்து தாக்கியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த போர் விமானங்கள் சுமார் ஆயிரம் பீப்பாய்கள் கொண்ட சுமார் நூறு ராக்கெட் லாஞ்சர்களை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காசா நகரின் தராஜ் சுற்றுப்புறத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இரண்டு பெண்கள் உட்பட ஆறு பாலஸ்தீனர்கள் உயிரிழந்ததாக காசாவின் சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. போரில் இதுவரை நாற்பத்தி நான்காயிரத்திற்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் இரண்டு ஆண்டுகளை கடந்து நடைபெற்று வரும் நிலையில் உக்ரைனுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் ஆதரவளித்து வருகின்றன. இந்நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அடுத்த வாரம் அமெரிக்கா சென்று அதிபர் ஜோ பைடன் உள்ளிட்ட தலைவர்களை சந்திக்க உள்ளார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதிபர் ஜோ பைடன் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியை வரும் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளை மாளிகையில் சந்திக்க உள்ளார். மேலும் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் வெள்ளை மாளிகையில் அதிபர் ஜெலன்ஸ்கியை தனித்தனியாக சந்திப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மூலோபாய திட்டமிடல் மற்றும் ரஷ்ய ஆக்கிரமிப்புக்கு எதிராக உக்ரைனுக்கு அமெரிக்க ஆதரவு உள்ளிட்ட ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரின் நிலை குறித்தும் தலைவர்கள் விவாதிப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவிற்கு எதிரான போரில் இந்தியாவின் ஆயுதங்களை உக்ரைன் பயன்படுத்தி வருகிறது என்பது தெரியவந்துள்ளது. ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்தின் அறிக்கையின்படி இந்தியா இந்த ஆயுதங்களை ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்றுள்ளது. ஆனால் அவற்றை தற்போது உக்ரைன் பயன்படுத்துகிறது. ரஷ்யாவின் எதிர்ப்புக்கு பிறகும் அதை தடுக்க இந்தியா முயற்சிக்கவில்லை என்று அறிக்கை கூறுகிறது. ரஷ்யா இரண்டு சந்தர்ப்பங்களில் இந்தியாவிடம் புகார் அளித்ததாக மூன்று இந்திய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் இத்தாலி, செக் குடியரசு வழியாக உக்ரைனுக்கு இந்திய ஆயுதங்கள் வந்து செல்கின்றன. இந்த இரு நாடுகளும் இந்தியாவிலிருந்து அதிக அளவில் குண்டுகளை வாங்குகின்றன. கடந்த ஓராண்டில் இந்த இரு நாடுகளும் இந்தியாவிடமிருந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்பியுள்ளன. ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் மற்றும் இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு இடையே ஜூலை மாதம் நடந்த சந்திப்பில் இந்த பிரச்சினை எழுப்பப்பட்டதாகவும் இது தொடர்பான கேள்விகளுக்கு ரஷ்ய மற்றும் இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் பதிலளிக்கவில்லை என்றும் அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் ஜனவரி மாதம் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்வால் ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் இந்தியா உக்ரைனுக்கு பீரங்கி குண்டுகளை அனுப்பவோ விற்கவோ இல்லை என்று தெளிவுபடுத்தியிருந்தார். மேலும் அரசு நடத்தும் ஜந்திரா இந்தியா என்ற நிறுவனம் வெடிமருந்துகளை தயாரித்தது. ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு உதவியாக இந்த ஆயுதங்களை இலவசமாக வழங்கினவா அல்லது விற்றனவா என்பது குறித்த தகவல்கள் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியின் இன்றைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.